சிறு தவறு கூட செய்யாது. இது எந்த மதத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். கிறிஸ்துவ கிறிஸ்டியன்ஸாக இருந்தால் சண்டே சர்ச்சு, சண்டே கிளாஸ் ஸ்கூல்ஸில், அதே மாதிரி நம்ம பகவத்கீதை கிளாஸ், முஸ்லீம்ஸுங்க பார்த்தீங்கன்னா குரான். இப்படி அவர்களுக்கு கடவுளினுடைய வழியை எப்படி நம்ம பின்பற்ற வேண்டும், கடவுளுக்கு எப்படி பயப்படணும், சமுதாயத்துக்கு எப்படி பயப்படணும், எல்லாமே இந்த இதுல இருக்கிற பாடல்ல இருக்கு. இந்த ஒரு கடைசி அழகான ஒரு கவிதை கொடுத்துருக்காரு. இது எல்லாமே நம்ம பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ரொம்ப எளிமையான வரிகள் தான் இதுல இருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல நான் கருத்துக்களை மட்டும் பதிவு செஞ்சிடறேன். எல்லாருமே இதுல இருந்து படிப்பீங்க. இப்படிப்பட்ட புத்தகங்களை நாம் ஆராய்ச்சி செய்து, நிறைய பேர் இருக்கீங்க, ஆஹ் இதுல ஆசிரியர்கள் இருப்பீங்க, நம்ம வீட்டுல இருக்க பெண்கள் கூட இன்னைக்கு படிக்காதவங்க யாருமே கிடையாது. இந்த மாதிரி புத்தகங்களை படிக்க நம்ம சகோதரிகள், நம்முடைய மனைவி, துணைவி, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள சும்மா அம்மா இந்த ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்தம்மா இதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு நம்ம ஒய்ஃப் கிட்ட கொடுத்து உன் ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணு. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நம்ம செய்யும் போது மாணவர்கள் சொன்ன, இந்த குட்டி பசங்க சொன்ன நூலகத்தை நோக்கி நிறைய பேர் வருவாங்க. என்னதான் இருக்கட்டுங்க, ஐயா சொன்னார் நான் வரும்பொழுது இன்னைக்கு டெட்ல கண்ணே தெரியல, விரிச்சு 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 பார்த்துட்டு படிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பத்து முறை படிச்சு பார்த்தாலும் இதை விரிக்கிற நேரத்துக்கும் இதுக்கும் செலுத்துற இந்த கான்சென்ட்ரேஷன் ஐக்கியூவை ஒரு புத்தகத்தை பார்த்து இப்படி படிக்கிற நேரத்துக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். இதுல பத்து கேள்வி இப்படி பார்க்கும்போது அப்படியே பார்க்க முடியும். இப்படி பார்த்து இப்படி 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 பார்த்தா நாலு கேள்வி தேராது, கண்ணு வலிக்கும், மூளை சிதறல் ஏற்படும், சிந்தனை சிதறல் ஏற்படும், அவங்களுக்கு வந்து எழுத்துக்கள் சரியா தெரியாம போகும். அப்போ இது வந்து சும்மா நமக்கு தகவல் தொடர்பு சாதனம். வேணும்னா நம்ம அவசரத்துக்கு ஒரு லெட்டர் வேணுமா, ஏஐல போய் டிக்கெட் லெட்டர் எடுத்துக்கோ, கூகுள்ல போய் மெசேஜ் எடுத்துக்கோ, பிரிண்ட் அவுட் எடு, உட்கார்ந்து படி அப்படின்றத குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். இதுலயே படிக்கிறது தவறு. அதே மாதிரிதான் இந்த கவிதை நிஜமாவே. ஆஹ் இன்னொன்னு ஐயாவுடைய இன்னொரு கவிதை, விரல் நுனியில் இருந்து நழுவ விட்ட சிறுமியை தேடி அலைகிறது பலூன். ஐயாவோட கவிதை தான். இந்த கவிதையை எந்த குழந்தை ரசிக்காது? ஐக்கியூ. இப்படி ஒவ்வொன்றையும் இதெல்லாம் நான் டெய்லி எங்க போர்டில் எழுதி போடுவேன். எங்க குழந்தைங்களுக்கு நான் எழுதி போடுவேன். பசங்க வந்து கேட்கும், மிஸ் நீங்க இதை